எங்கே மூணு சொன்னால் கிளம்பிட்டு வளர்க்குது இந்நேரத்தில்?
ஆமாம் விக்கி, புளியம்பட்டி
புளியம்பட்டியா? இப்போ எதுக்குண்ணே?
ஏடிஎம் வரைக்கும் போகணும். அதான்
ஆமாம், எதுக்கு இந்த எப்படி பர்ஃப்யூமு?
இதுவா இந்நேரத்தில் போகணுன்னு வச்சுக்கவே, இந்த சில்லி சிக்கனு, அப்புறம் chicken biryani, panipuri, egg rice இதெல்லாம் போட்டிருப்பாங்க.
சரி. ஆ ஆ அதுக்கு
அந்த மசாலாவை வடை சட்டியில் ஓடுறாங்களா இல்லை வழியில் ஓடுறாங்கன்னு தெரியாது. ஒரு பக்கம் அந்த மணம் மூக்கில் ஏறு, காரம் கண்ணில் ஏறு. அதுக்கு தான் சரி இது ஸ்ப்ரே அடிச்சோம்னா அந்த மணம் வந்து மூக்கில் ஏறாது.
அப்போனா இந்த ஸ்ப்ரே அடிச்சுட்டு போனீங்கன்னா சாப்பிட மாட்டீங்க எதுவுமே வெளியே போய்.
ஆமாம், எதுக்கு
அந்த மனமும் வராது, நீங்கள் போய் எப்படி சாப்பிடவும் மாட்டீங்க.
இது அடிக்காம போனோம்னு வச்சுக்க என்ன தெரியுமா, அந்த மணம் அப்படியே மூக்கில் ஏறி மூளைக்கு போயிடுது. மூளைக்கு போயிட்டு டேய் நீ எல்லாம் இருக்கிற வாழ்ந்து என்னத்தடா பண்ண போகிற, நல்லா சாப்பிட்டு நல்லா இரு அப்படிங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், சரி ஒரு நாளைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் ஃபுல்லாக சிக்கன் ரைஸு எக் ரைஸு அதுன்னு மாற்றி மாற்றி சாப்பிட்டு இங்கே வார் தொப்பை வார் லைட்டாக வந்துருச்சு இப்போ, அதான் கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே அடிச்சுட்டு இருக்கிறேன்.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் ஸ்ப்ரேவு, அப்புறம் நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? தினம் அடிச்சுட்டு போவீங்களா ஸ்ப்ரேவை?
நாளைக்கு தான் அந்த என்ன இது இருக்குல்ல, இந்த ரூம் ஃப்ராக்ரன்ஸ், அதை அதை எடுத்து உள்ள சொருகிற வேண்டியதுதான், மணம் வராத மாதிரி.
நான் இதெல்லாம்
சரி மனமாக அந்த அந்த மணம் வராத மாதிரி சொருகிற வேண்டியதான்.
இதெல்லாம் நடக்குமாண்ணா?
ட்ரை பண்ணி பா ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியதான் விக்கி.
இருக்கிறது ஒரு லைஃப். போனீங்கன்னா பிடிச்சதை சாப்பிட்டு ஜாலியாக இருக்கட்டு போட்டு.
பிடிச்சி சாப்பிட்டு இங்கே வேறு எவன் தூக்கி தெரியுது, குனியவே முடிய மாட்டேங்குது. குனிஞ்சா இடுப்பு வலிக்குது, நிமிர்ந்தா தொப்பை வலிக்குது. அது கண்ட்ரோல் பண்ணி பார்க்கல என்னதான் ஆகுதுன்னு. அது இந்நேரத்தில் போனோம்னா எல்லாம் சொல்லவே வேண்டாம், புளி மெட்டியில் ஜோராக இருக்குது. வரையா?
நான்லாம் வரல, போயிட்டு வந்துட்டு சொல்லுங்க சாப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சு எப்படி நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ம்,
பார்க்கல,
அதுக்கு ஒரு ஸ்ப்ரே வச்சுக்கிற, சாப்பிட்டு சாப்பிட்டு மனம் தெரியாமல் இருக்கிறதுக்கு.
அதுக்கு ஸ்ப்ரே அடிக்க வேணாமே.
A few minutes later.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.